ஸ்ரீமாத்ரே நமக. Srividya Channel subscribe பண்ணிங்கன்னா நிறைய ஆன்மீக விஷயங்கள், நிறைய சாஸ்திர ரீதியான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில் வரக்கூடிய அந்த ராசி பலன்கள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கணிக்கப்பட்ட கணிப்புகளே. மேச ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சனியோட தன்மையை பொறுத்த மட்டும் சனி பகவான் வந்து மேச ராசிக்கு ஏழரை சனியாக வருகிறார். அதாவது ஆறு மூணு இருபத்தாறுல இருந்து ஏழரை சனி வந்து மேச ராசிக்கு தொடங்குகிறது. இது தொடங்கி இருந்தாலும் கூட அது முதல்ல வரக்கூடியது விரயச்சனி. ஏற்கனவே வந்து மேச ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்னுக்கு அதிபதியே சனி பகவான். ஜீவனம் என்று சொல்ற தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுற இடத்திற்கும் அதிபதி சனி பகவான். இதில் வந்து விரயச்சனியாக பன்னிரெண்டாம் இடத்தில் வருவதனால சில அலைச்சல்கள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும். மற்றபடி சனியினால மேச ராசிக்கு பெரிய கெடுதல்கள் இருக்காது. அதனால தொழிலில் வளர்ச்சிகள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேச ராசிக்கு தொழில் தொடங்கும் போது தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தும். ஏன்னா தொழில் தன்மையை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். எப்பவுமே மேச ராசிக்கு சனி பகவான் நன்மை தரக்கூடியவர் தான். அதனால நீங்க தொழில் தொடங்குற மாதிரி ஏதாவது இருந்தாலோ, புதிய விஷயங்கள் ஏதாவது அரசு தேர்வுக்கு எழுதுறீங்க, இல்லை உத்தியோகம் சம்பந்தமான ஒரு தேடுதல் இருக்கு, இந்த உத்தியோகத்துக்கு நம்ம ட்ரை பண்றோம், அல்லது வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிறோம், அந்த தொழிலில் வளர்ச்சியை தரக்கூடியது, முன்னேற்றம் தரக்கூடியது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆனால் ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஏழரை சனி நடப்பதனால யாரோடையும் கூட்டு சேரும் போதோ, யாரோடையும் இணைந்து செயல்படும் போதோ, யாரையும் நம்பி நம்ம பணங்கள் ஒப்பந்தங்கள் போடும்போதோ, பண பரிவர்த்தனை செய்யும் போதோ, அட்வான்ஸ் போடும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் நல்லா முடிவெடுத்து யோசித்து ஒவ்வொரு செயலும் செய்யும் போது அந்த செயல் வந்து வெற்றியாக அமையும். மேசராசியை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரு பலன் அதிகமாக இருக்குது. குருவோட தன்மை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. அதே போல் ராகு கேதுனால் நன்மை இருக்கிறது. கோச்சார ரீதியாக நன்மை இருக்குது. தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், எதிர்பாராத வெற்றிகள், பெரியவர்கள் நல்லவர்களோட நட்புகள், உயர் பதவிகள் இதெல்லாம் தேடி வரும். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீக யாத்திரைகள் செல்வதற்கான யோகங்கள் மேசராசிக்கு ஏற்படும். மேசராசிக்கு உடல் ரீதியாக சிறு சிறு பலகீனங்கள் ஏற்படும். ஏன்னா விரயசனி நடக்கிறதுனால உடம்பில் சத்து குறைபாடுகள், தூக்கமின்மை, மனக்குழப்பங்கள், சோர்வு இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து நல்ல உணவுகள் சாப்பிடுவது, நேரத்திற்கு ஓய்வு எடுப்பது இதெல்லாம் வச்சுக்கணும். நட்பு ரீதியாக யாரோடய சேரும் போதோ பழகும் போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மேசராசிக்காரங்க வந்து வெளித்தன்மையானவர்கள், மனதில் உள்ளதை வெளிப்படுத்திடுவாங்க, யாருனாலும் நம்பிடுவாங்க, யாருக்குனாலும் நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதனால மேசராசிக்காரங்க ரொம்ப கவனமாக ஒவ்வொரு விஷயங்களையும் யோசிச்சு செஞ்சால் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த மட்டும் மேசராசிக்கு பெரிய பாதிப்புகளோ கெடுதல்களோ இல்லை.
ஏழரை சனி வருது, இருந்தாலும் சனியோட தாக்கம் நீங்குவதற்கு விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செஞ்சாலே வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். குருவுடைய பலன் நன்மை தருவதனால இடம், வீடு, வாகனம், நகைகள் வாங்கலாம். அதே போல திருமணத்திற்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு, திருமணத்துக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு திருமணத்துக்கான யோகங்கள் இருக்கு. அதே போல் குழந்தை பாக்கியத்துக்கு யோகங்கள் இருக்கு. இடம், வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கு யோகங்கள் இருக்கு. அதனால வழிபாடு செய்யக்கூடிய நீங்க தெய்வம் வந்து செவ்வாய் இருப்பதனால முருகன் வழிபாடு செய்யுங்க. சனியோட தாக்கம் நீங்குவதற்கு விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்.